ஸ்டார்டிங் சீனில் ஹீரோயின் ஒரு பெரிய பில்டிங் மேலே நிற்கிறாங்க. அவங்க காதுக்குள்ளே நிறைய வவ்வால் சேர்ந்து கத்துற மாதிரி சத்தம் கேட்குது. மாடியிலேருந்து கீழே குதிச்சு இறந்துடுறாங்க. உடனே தூக்கத்துலேருந்து எழும்புறா. சேம் டைம் காலேஜில் இவ்வளோ மாதிரியே ஒரு பொண்ணு கீழே விழுந்து இறந்துருக்கா ரியலில். ஹீரோயினும் இந்த மாடியிலேருந்து வாட்ச் பண்ணுறாங்க. இதே மாதிரி ஏற்கனவே ஒரு பையனும் சூசைட் பண்ணி இறந்துருப்பான். ஸோ ரெண்டு சூசைட் ஆனனால காலேஜில் போர்டு மீட்டிங் நடக்குது. மீடியாவில் இது அமானுஷம், பேய் இருக்குது அந்த மாதிரி கிளப்பி விட்டுறாங்க. ஸோ இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு முடிவு எடுக்கும்போது கோஸ்ட் இன்வெஸ்டிகேட்டர் யாரையாவது கூப்பிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. இப்போ ஹீரோ காமிக்கிறாங்க. அவர் ஏற்கனவே இறந்து போன ஒரு சின்ன குழந்தையோட வீட்டில் அந்த குழந்தை பண்ணுற டிஸ்டர்ப்ஸ்க்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்றத கண்டுபிடிச்சி அதை சால்வ் பண்ணிட்டு இருக்காரு. இந்த கேஸை விசாரிக்கிறதுக்காக ஹீரோ காலேஜுக்கு போறாரு. நேராக டீனை போய் மீட் பண்ணுறாங்க. அப்போ சூசைட்ஸ் வந்து நிறைய ரீசன்னால நடக்கும். ஆனால் இதை வந்து பேய் அமானுஷம்னு கிளப்பி விட்டாங்க. ஸோ இது எதுவும் இல்லை அப்படின்னு நீங்கள் ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டீங்கன்னா போதும் அப்படின்னு சொல்லும்போது நான் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ கிளம்புறாரு. ஹீரோவை காலேஜ் கெஸ்ட் ஹவுஸில் ஸ்டே பண்ண சொல்கிறாங்க. அவருக்கு ஹெல்ப் பண்ணக்காக ஒருத்தரை விட்டுருப்பாங்க. அவரே அசிஸ்டன்ட் அவர் வச்சுக்கிறாரு. காலேஜோட மொத்த டீட்டெயில்ஸையும் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. நெக்ஸ்ட் டே ஸ்வேதாவோட கிளாஸில், அதாவது இப்போ இறந்து போனாலும் அந்த பொண்ணோட கிளாஸில் போய் ஸ்வேதா எப்படி அப்படின்னு விசாரிக்கிறாங்க. அவர் ரொம்ப ஜாலியான டைப் சார், ஆனால் இறக்குறதுக்கு கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவ கொஞ்சம் டிஸ்டர்பாக இருந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. அவளோட டெஸ்க் எது அப்படின்னு சொல்லும்போது அதை காமிறாங்க. அதில் ஒரு வித்தியாசமான சிம்பிள் அவ கட் பண்ணி வச்சிருக்கிறத ஹீரோ பார்க்குறாரு. நெக்ஸ்ட் டே ஹீரோ ஹீரோயினை பார்க்க போகிறாங்க. அவங்க இந்த காலேஜில் ஒர்க் பண்ணுற ஒரு ஸ்டூடெண்ட் கம் லெக்சரர். சாகிறதுக்கு முன்னாடி ஸ்வேதா கிட்ட நீங்கள் தான் பேசியிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது அவ கிளாஸில் ப்ரெசன்ஸாக இல்லை, ஸோ ப்ரெசன்ஸாக இரு அப்படின்னு சொன்னேன் அப்படின்றாங்க. உங்களுக்கு வேற வேலை கிடைக்கலையா, ஏன் இந்த வேலையில ஜாயின் பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது சின்ன வயசுல பாட்டி சொன்ன கதைகள் வந்த இன்ட்ரெஸ்ட் தான் அப்படின்னு சொல்றாரு. பேசிட்டு இருக்கும்போது சர்ச்சில் பெல் சவுண்ட் கேட்குது. எனக்கு கோஸ்ட்ல எல்லாம் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு ஹீரோ அங்கேருந்து போயிடுறாங்க. சூசைட் பண்ணவங்களோட case details and FIR copy வாங்குறதுக்காக ஹீரோ ஸ்டேஷனுக்கு போயிருக்காரு. அவர் கோஸ்ட் ரீடர் அப்படின்றனால அவர் ரொம்ப கலாய்க்கிறாங்க. ஆனால் அவர் பெருசாக எதுவும் ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் டீடைல்ஸை வாங்கிட்டு நேராக பாடியை பார்க்கறதுக்காக மார்ச்சரி போறாரு. ஐஸ்ல இருந்துமே நாளுக்கு நாள் டீகம்போஸ் ஆயிட்டு இருக்கு அண்ட் இவங்களோட பொசிஷனுமே மாறிட்டு இருக்குன்னு டாக்டர் சொல்றாரு. இந்த பையனோட உடம்புலையும் அந்த சிம்பிள் இருக்கிறத பாக்குறாரு. ஸோ இனிமே கோஸ்ட் இன்வெஸ்டிகேட்டரா வேலையை பார்க்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்றாரு. காலேஜ்ல கிளாஸ் ரூம், வாஷ்ரூம்ல எல்லாத்துலயுமே செக் பண்றாங்க. அப்போ அந்த பையன் எப்படி சூசைட் பண்ணிருப்பான் அப்படின்றது வந்து ஹீரோக்கு விஷுவலா வருது. ஹீரோயின் கிட்ட கேஸ் டீடைல்ஸ் பத்தி பேசிட்டு இருக்கும்போது சர்ச் பெல் கேக்குது. ஹீரோ அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்றாரு. உங்க நேம் வந்து ஹிந்து தானே, நீங்க எப்ப கிறிஸ்டின் ஆனீங்கன்னு ஹீரோயின் கேக்குறாங்க. எல்லாமே நம்பிக்கை தானே ஹீரோ சொல்றாரு. எனக்கு கேட்கலையே அப்படின்னு சொல்லும்போது நம்பிக்கை இருந்தா தான் கேட்கணும்னு ஹீரோ சொல்லிட்டு போயிடுறாரு. ஹாஸ்டல்ல வந்து செக் பண்ணும்போது ஹீரோயினோட ஐடியாவோட ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே ஹீரோ கிட்ட பிராங்க் பண்ணுவாங்க. பட் அதை ஹீரோ கண்டுபிடிச்சிடுறாரு. நேரா ஹீரோயினோட ரூமுக்கு வந்து நீங்க ஒரு லெக்சரர் தானே, ஏன் இந்த மாதிரி பண்றீங்க, என்னோட வேலையை பார்க்க விடுங்க அப்படின்னு கோவமா அது பண்றாரு. ஹீரோயினோட ரூமுக்கு வெளியே தான் ஹீரோக்கு நல்ல ஃப்ரீக்வன்சி கிடைக்கும். ஸோ மறுபடியும் ஹீரோயினை கூப்பிட்டு உங்க ஃபோனை கொஞ்சம் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணுங்க, எனக்கு ஃப்ரீக்வன்சி டிஸ்டர்ப் ஆகுதுன்னு சொல்றாங்க. ஸோ அது பண்ண முடியாது அப்படின்ட்டு ஹீரோயின் கோவமா கதவை சாத்திடுறாங்க. ஸ்வேதாவோட ஃபோனை வந்து இவர் இப்போ என்கொயரிக்காக வாங்கியிருக்காரு. ஃபோனில் எல்லாமே செக் பண்ணும்போது அதில் ஒரு செல்ஃபியை பார்க்குறாரு. அதில் மூணாவதா ஒரு ஆள் இருக்கிறத தெரிஞ்சுக்கிறாரு. அந்த ஃபோட்டோவில் இருக்க இன்னொரு பொண்ணோட டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணுறாங்க. இது தீபிகா, ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட். அவ இப்போ ரூம்ல இருக்கா, எங்க இருக்கான்னு விசாரிக்கிறேன்னு சொல்லி அவளோட ரூம்மேட்டுக்கு கால் பண்ணி கேட்குறாங்க. ஃபோன் பேசுகிற கேப்பில் ஹீரோயின் வந்து ஏதோ வரைகிறாங்க. அதை ஹீரோ நோட் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா அவள் பாய் ஃப்ரெண்டை தான் பார்க்க போயிருக்கான்னு தெரிஞ்சு அவ ரூமுக்கு வந்து ஹீரோ போகிறாங்க. அந்த பையனோட ரூமை போய் செக் பண்ணும்போது ஒரு இயர் ட்ராப்ஸ் கிடைக்குது. இதே இயர் ட்ராப் தான் ஸ்வேதாவோட ரூம்லேயே கிடைச்சிருக்கும். ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு தெரிஞ்சுக்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப்.